அதுதான் இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது, வேற எதுவும் அல்ல. ஓட்டுக்காக சேர்ந்தவர்கள் அல்ல நாம். இந்த வெயிலிலே ஜுமாவு தொழுது விட்டு உணவு உண்டும் உண்ணாமலும் நீங்கள் நின்று கொண்டிருக்கிறீர்கள். அதை நாங்கள் உணர்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் ஒரு மணி நேரம் இந்த இடத்திலே நிற்பதற்கு ஆயிரம் சங்கோசங்களும் சங்கடங்களும் உங்களுக்கு இருக்கலாம். ஆனால் உங்களுடைய எதிரி நூற்றாண்டு கால திட்டத்தில் உங்களை கருவறுத்துக் கொண்டிருக்கிறான். உங்களிடத்திலே திட்டம் இருக்கிறதா? உங்கள் எதிரி முஸ்லிம்களுடைய எதிரி மட்டுமல்ல, இந்திய தேசத்தின் 140 கோடி மக்களுடைய எதிரி இந்த பாரதிய ஜனதா கட்சி. RSS திட்டங்களுக்கு வாலாட்டுகின்ற பொம்மைகள் தான் அவர்கள். அதை கர கச்சிதமாக வடிவமைத்திருக்கிறார்கள். மோடி இந்தியாவினுடைய பிரதமர் ஆனவுடன் சொன்னார், 4 தலைமுறையின் அர்ப்பணிப்பு தியாகம் நான் இந்த இடத்துல நின்று கொண்டிருக்கிறேன் என்று சொன்னார். அப்படியானால் உங்களை பார்த்து கேட்கிறேன், உங்களின் எந்த மூதாதையர்களுடைய தியாகத்தை எடுத்து வந்திருக்கிறோம் நாம், அதை நாம் விளக்க வேண்டும். நீங்கள் யார்? இந்த தேசத்தை அபகரித்திருக்கிற ஒன்றிய அரசு யார்? இந்திய தேசத்துடைய விடுதலைக்காக இந்த உலமாக்கள் இந்த நாட்டிலே ரத்தம் சிந்திய போது அந்த உலமாக்களை காட்டிக் கொடுத்த அயோக்கிய கூட்டத்தின் தலைவர்கள் தான் இன்றைக்கு நின்று கொண்டிருக்கிறார்கள். அவர்கள்தான் நம்முடைய பாராளுமன்றத்திலே உட்கார்ந்து நமக்கு எதிரான சட்டங்களை தீட்டிக் கொண்டிருக்கிறார்கள். இந்திய தேசத்தின் விடுதலைக்கும் அவர்களுக்கும் இம்மியளவு ஒரு மயிரளவு கூட அவர்களுக்கு தொடர்பு கிடையாது. அப்படியானால் எப்படி அபகரிக்கிறார்கள் என்று மட்டும்தான் நீங்கள் பார்க்க வேண்டும். அபகரிக்க பிறந்தவர்கள் அவர்கள். அபகரிப்பு தான் அவருடைய வாழ்க்கையே. அதுதான் நடைபெற்று. இதை எதிர்க்கக்கூடிய துணிவு, இதை எதிர்க்கக்கூடிய தைரியம், இதை எதிர்க்கக்கூடிய வீரம் நம்மிடத்திலே வர வேண்டும் என்று நான் அறைகூவல் விடுக்கிறேன். காணல் நீர் போல ரோட்டிலே நீர் இருப்பதை போல தெரியும், பக்கத்திலே போனால் நீர் இருக்காது. அப்படி ஆயிரவே கூடாது நம்முடைய ஒற்றுமை. இது ஒரு பலமான கட்டமைப்பு. இது உலக மனிதர்களுக்கு உன்னதத்தை சொல்லிக் கொடுக்க வந்த மார்க்கத்தை சார்ந்தவர்கள் நாம். நாம் எப்படி இருக்கணும்? ஒரு மணி நேரம் இப்படி ஸ்டடியா நம்மளால நிக்க முடியாது. அப்ப நம்ம கிட்ட 2 கிளாஸ் தண்ணி வேணும், ஒரு டீ வேணும், பந்தல் வேணும். நாம் அல்லாவின் பாதையில் அர்ப்பணிக்கிறவர்கள். எங்கள் முன்னோர்களை நினைத்து பார்க்கிறோம். இந்த சத்திய மார்க்கத்திற்காக அளப்பரிய தியாகம் செய்து உயிரையே கொடுத்த அந்த முன்னோர்கள் எப்படிப்பட்ட தியாகம்! அல்லாஹ் எதை எதிர்பார்க்கிறான்? நம்மை படைத்த இறைவன் உங்களிடத்தில் எதை எதிர்பார்க்கிறான்? அந்த தியாகத்தை தான் எதிர்பார்க்கிறான். என் அன்பு மக்களே, எந்த அளவுக்கு முட்டாளாக்குறான் பாருங்க. முஸ்லிம் சொத்தை நிர்வகிப்பதற்கு முஸ்லிம் அல்லாத 2 பேரை போடு. யார் சொல்றா? நரேந்திர மோடி, அமித்ஷா. 2 பேரை போடுறது. கபர் வெட்டினா தானே போட முடியும்.
ரெண்டு பேரை போடுறதுக்கு நாங்க தயாரு, கபரு வெட்டி வைக்கணும்ல, அந்த அவகாசம் எங்களுக்கு கொடுங்க. கபரெல்லாம் வெட்டி வச்சிடுறோம், நீ எத்தனை பேர்த்த போட சொன்னாலும் போடுறோம், நீ தானே போட சொல்ற, வேற எங்க போட முடியும்? என்ன சகோதரர்களே, நாங்கள் பேசிய இந்த வார்த்தை விழுப்புரத்திலே நேற்று முன்தினம் 2 நாட்களுக்கு முன்னால் நாங்கள் இந்த வார்த்தையை பேசுகிறோம். ஆனால் அதே வார்த்தையை சுப்ரீம் கோர்ட்டுடைய தலைமை நீதிபதி கேட்கிறார். சுப்ரீம் கோர்ட்டுடைய நீதிபதி கேட்கிறார், முஸ்லிம் சொத்தை நிர்வகிப்பதற்கு முஸ்லிம் அல்லாத 2 பேரை போட சொல்றியே, திருப்பதி கோயிலுடைய நிர்வாகத்திற்கு 2 பேரை முஸ்லீம போடுவியா? சைலண்ட், அப்படியே மௌத் ஆயிட்டான். அவன் என்னைக்கு பேசியிருக்கான்? என்னைக்கு பேசுவான்? பதில் கிடையாது. பதில் இல்லை இல்ல. உனக்கு பேசுறதுக்கு எத்தனை நாள் டைம் வேணும்? ஒரு 7 நாள் கொடுங்க. 7 நாள் உனக்கு டைம், என்ன பேசுவியோ பேசு. யார் சொல்றா? சுப்ரீம் கோர்ட்டுடைய நீதிபதி. அதுதான் தீர்ப்பு. என் அன்பு மக்களே, எவ்வளவு பெரிய பாதிப்பு என்று பாருங்கள். 12 ஆண்டு காலம் யார் முஸ்லிம் சொத்தான இந்த வக்பு சொத்தை அபகரித்து ஆக்கிரமித்து களவாடி வைத்திருக்கிறார்களோ, 12 வருஷம் ஆயிடுச்சுன்னா அந்த களவாடினவனுக்கு அந்த சொத்து சொந்தம். யார் சொல்றான்? இந்த சட்டம். 12 வருஷம் இந்த கடை இருக்கே, என்ன சுமங்கலி கடையா? சுமங்கலி வளையல் கடை ஓனருடைய கடையை நீங்க அபகரிக்கிறீங்க. யாரோ ஒருத்தர் அபகரிக்கிறார், வருஷம் பார்த்துக்கிட்டே இருக்கிறார். 12 வருஷம் ஆன உடனே அவர் நேரா போறார். 12 வருஷம் ஆயிடுச்சுங்க, அப்ப அந்த சொத்து அப்படியா ஆக்கிரமிச்சு 12 வருஷம் ஆயிடுச்சா? ஆயிடுச்சு, அந்த சொத்து உனக்கே. இதாங்க நாங்க நின்னு சத்தம் போறதுக்கு காரணம். சுமங்கலி ஓனர் அவர்களே, இதுதான் இந்த முஸ்லிம்களுடைய சத்தம், ஆர்ப்பாட்டம், வேற எதுவுமே கிடையாது. இதை எதிர்க்க வேண்டாமா? நாங்க இதை நாங்கள் கேட்க வேண்டாமா? அதற்குத்தான் வெயிலென்று பாராமல் மழை என்று பாராமல் எந்த கோட்டையை தகர்த்து வேண்டுமானாலும் எவ்வளவு உயிர்களை இழந்து வேண்டுமானாலும் எங்கள் சொத்தை பாதுகாப்போமே தவிர பின்வாங்க மாட்டோம். பின்வாங்குதல் இல்லை, பின்வாங்குதல் என்பது கிடையாது. ஒருவேளை நீதிமன்றம் எல்லாம் தீர்ப்பு தரல, நீங்க என்ன நினைக்கிறீங்க? நீதிமன்றம் வக்புக்கே பழைய சட்டத்திலேயே போங்கன்னு சொல்லிருச்சா? இல்லை, அது ஒரு இடைக்கால தடை. 14ஆம் தேதி, மே 14ஆம் தேதி சுப்ரீம் கோர்ட்டினுடைய ஒரு நீதிபதி ரிட்டையர்ட் ஆகிறார். பிஜேபி காரன் நீங்க என்ன நினைச்சீங்க? நீங்க எல்லாம் போர் முன்னாடி போய் பண்ணீங்கன்னா அவன் எப்படி தெரியுமா பண்ணுவான்? போர் செஞ்சவனா நாங்க தான் போர் செஞ்சோம்னு சொல்லிடுவான். அந்த மாதிரியா? அப்படி என்றால் நீதிபதி மாறுவதற்கு கூட அவர்கள் அவகாசம் பார்த்துக் கொண்டிருக்கலாம். பாபர் மசூதி என்பது ஒரு வக்பு சொத்து. சுமார் 9,40,000 ஏக்கரில் பாபர் மசூதியினுடைய இடமும் வக்பு சொத்து.
8,72,000 ப்ராப்பர்ட்டி நமக்கு இருக்கு, சொத்து இருக்கு. அதுல ஒரு சொத்து தான் பாபர் மசூதி. பாபர் மசூதிக்கு எவனை வச்சு தீர்ப்பு தந்து இன்னைக்கு அது ஒரு கோயிலாக மாறி இருக்கு? ராமர் என்பவர் கதாநாயகன். ராமாயணத்தின்படி ராமன் கதாநாயகன். ஆனால் ராமனை வில்லனாக்குனது யார் தெரியுமா? இந்த பிஜேபி காரனுங்க. ராமனையே வில்லனாக்கிட்டாங்க. அதுதான் நடந்தது. பாபர் மசூதி இன்னைக்கு என்னவா இருக்கு? பாபர் மசூதி அல்லாஹுவை வணங்கி கொண்டிருந்த பள்ளிவாசல்ல இன்னைக்கு யார் வணங்கப்படுறா? இதுதான் முன்மாதிரி. விட்டானா அடுத்தது எங்க போறான்? உத்தரப்பிரதேச மாநிலம் சம்பல் மாவட்டத்தில் சாஹி பள்ளிவாசல் தோண்டணுங்கிறான். பள்ளிவாசல்ல ஏண்டா பள்ளிவாசல்ல தோன்ற, பக்கத்துல தோன்றா? பள்ளிவாசல்ல தான் தோண்டணும் எங்களுக்கு. என்னடா பள்ளிவாசல்ல இருக்கு? கோயில் இருந்ததா நாங்க சந்தேகிக்கிறோம். அப்ப தோண்டு யாரு போகணும்? அகழ்வாய்வு செய்யக்கூடியவர்கள், தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்கள் போகணும். ஆனா யார் போறா? சங்கி போறான். RSS பிறந்த பையன் போறான். போன உடனே நம்மால் என்ன பண்றான்? என்னடா இது அக்கிரமமா இருக்குன்னு சொல்லி அங்க முஸ்லிம்கள் ஒன்று சேருகிறார்கள். 5 பேர் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். சகோதரர்களை, இளைஞர்கள் 5 பேர் துப்பாக்கி சூட்டுல படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். அப்ப முஸ்லிம் சொத்து பள்ளிவாசல ஆக்கிரமிப்பு செய்ய நீங்க வருவீங்க, தடுத்தோம்னா சுட்டுக் கொள்வீங்கன்னா இது சட்டத்தின் ஆட்சி நடக்கக்கூடிய நாடா? சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கிறீர்கள் சகோதரர்களே. நீங்கள் சன்னம் சன்னமாக தயாரிக்கப்படுகிற நிலையிலே இருக்கிறீர்கள். பூஜ்ஜியத்திலிருந்து தொடங்குறோம் நாம. ஆனால் அல்லாஹ் நம்மோடு இருக்கிறார். பூஜ்ஜியத்திலிருந்து தான் தொடங்குறோம். அவன் 100 முடிச்சு 101 தாண்டி நிற்கிறான். நம்ம எங்க நிற்கிறோம்? பூஜ்ஜியத்திலிருந்து தொடங்குறோம். ஆனால் இந்த உலமாக்கள், இந்த அமர்ந்திருக்கிற உலமாக்களுடைய சத்தத்திற்கு இந்திய தேசத்தையே நாங்கள் அதிர்ச்சிக்குள்ளாக்குவோம் என்பது அவர்களுக்கு தெரியாது. வந்து நின்றுவோம். ஒரே ஒரு சத்தம் தான், ஒரு அமீரை நிர்ணயிக்கணும், அவ்வளவுதான். இந்தியாவுக்கான ஒரு அமீரை நீங்கள் தேர்ந்தெடுக்க வேண்டும். அவர்தான் தலைவர். அவர் சொல்லுவார், நீங்கள் போராட்டத்திற்கு வாருங்கன்னா அது போராட்டம். சஹீதாக வாங்க, அல்லாவின் பாதையில் உயிரை கொடுப்பதற்கு வாங்கள் என்று சொன்னால் உயிரை கொடுக்க வந்துடணும். வருவீங்களா இன்ஷா அல்லாஹ்? அப்படி வருவீங்களான்னு டெஸ்ட் பண்றதுக்கு தான் இந்த கூட்டம். ஏன் தெரியுமா பசியோட நிக்கிறோம்? அதுக்குத்தான் உங்களை தயாரிக்கிற கூட்டம் இது. என் வார்த்தையை உளவுத்துறை எழுதி கொண்டிருக்கிறார்கள். மாநில உளவுத்துறை, மத்திய ஐபி போன்ற உளவுத்துறைகள் எல்லாம் எழுதி கொண்டிருக்கிறார்கள். உளவுத்துறை அதிகாரி அவர்களே, நாங்கள் இழப்பதற்கு ஒன்றுமே இல்லை. அல்லாவுக்காக அல்லாவுடைய சொத்தை பாதுகாக்க, இது எங்களுடைய சொத்தல்ல. எங்களையும் உங்களையும் இந்த பிரபஞ்சத்தையும் படைத்த வல்ல இறைவன் ஓர் இறைவன். அந்த இறைவனுடைய சொத்து, அந்த சொத்தை பாதுகாக்க எங்களிடத்தில் எஞ்சி இருப்பது 30 கோடி உயிர்கள். எவ்வளவு வேணும் உனக்கு? நீ தான் முடிவு பண்ணணும். உளவுத்துறை அதிகாரிகளே, 30 கோடி உயிர் வச்சிருக்கிறோம். ஆனா சும்மா போகாது இந்த உயிர்.
சும்மா கொடுத்துட முடியுமா? கடைசி வரை போராடுவோம். எந்த முறைகளில் நீங்கள் போராட்டத்தை திசை திருப்புகிறீர்களோ, நாங்கள் எப்படி போராட வேண்டும் என்று தீர்மானிப்பது நாங்கள் அல்ல, எங்களுடைய எதிரிகள். நீங்கள் எங்களிடத்தில் இருந்த அபகரித்த சொத்தை நீ செத்துருவ, அது யார் அனுபவிப்பா? உன் பிள்ளை. எப்படி அனுபவிக்கும்? உன் பிள்ளையும் என் பிள்ளையும் இந்த நாட்டுல வாழும். என் பிள்ளை பறி கொடுத்தவன், உன் புள்ள அபகரித்தவன், நல்லா இருக்கும் நாடு. என்னடா அறிவு உன்னோட அறிவு? நீ அபகரிச்சு செத்து போயிருவ, எவ்வளவு காலம் வாழுவ? அபகரித்த அயோக்கியர்கள் இந்த நாட்டில் 1000 ஆண்டு காலம் வாழுவியா? போடா போடா, செத்து போயிருவடா. அப்புறம் யாரு? உன்னுடைய தலைமுறையும் என்னுடைய தலைமுறையும் இந்த மண்ணில் வாழும். அவன் வரலாற்றை புரட்டி பார்ப்பான். ஆஹா, பாபர் மசூதி யாருடையது? முஸ்லிம்களுடையது. அதைத்தான் இப்படி செஞ்சாங்களா? ஒண்ணுமே செய்ய மாட்டான். நாரே தக்பீர் அல்லாஹ் அக்பர் போட்டு உள்ள போயிருவான். வரலாறு தொடர்ந்து கொண்டே இருக்கும். சகீதுகள் இருந்து கொண்டே இருப்பார்கள். தியாகங்கள் நடந்து கொண்டே இருக்கும். எங்க இந்த ஒன்றிய அரசு செய்திருக்கிற மோசடியில் இன்னொரு மோசடி, அம்பானியின் வீடு. அம்பானி யாரு? இந்தியாவில் மிகப்பெரிய கோடீஸ்வரன் அம்பானி. நரேந்திர மோடியினுடைய எஜமான் அம்பானி. அந்த அம்பானி மும்பையிலே கட்டி இருக்கிற வீடு 4 லட்சம் சதுரடி. எவ்வளவுங்க? 4 லட்சம் சதுரடி. 15,000.